சென்சார்ஷிப் தரல அப்படின்னா ரிவைசிங் கமிட்டிக்கு போகணும். ஆனா எதுக்காக கோர்ட்டுக்கு போனீங்க விஜய் சார்? பப்ளிசிட்டிக்காகவா, இல்ல அப்படின்னா சிம்பத்தி அரசியல் செய்யறதுக்காகவா? எது எப்படியோ புலிவால பிடிச்ச கதையா மாட்டிட்டு இருக்காரு நம்ம விஜய். ஒரு பக்கம் சிபிஐ, இன்னொரு பக்கம் சென்சார் போர்டு. இந்த ரெண்டு இடத்துக்கும் ஓனர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் பிடிச்சிட்டு இருக்க அதே வாளோட ஓனர் அந்த புலி தான். இப்போ இந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் வெளிவரணும் அப்படின்னா வீரபாகு பேக்கரி மாதிரி ஒரு அருமையான டீலிங்க போட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். Welcome to Mathimugam டிகோ, நான் இசை.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஜனவரி 9, ஜனவரி 9, ஜனவரி 9 பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு போற இடத்தெல்லாம் போஸ்டர் ஒட்டின ஒரு குழு இப்போ வந்து அது ஜனவரி 9 இல்ல, சாரி தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வேற யாரும் சொல்லல, KVN production நம்ம ஜனநாயகன் படத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சென்சார்ஷிப் அந்த சர்டிபிகேட் வந்து இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க. 5 பேர் கொண்ட குழுவுல 4 பேர் வந்து ஓகே சொல்லி யூஏ சர்டிபிகேட் எல்லாமே கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரே ஒரு ஆள் மட்டும் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு. அதுவும் போலீஸ் ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பின்னாடி நேவி லோகோ வைக்கிறதுக்கு எங்க விஜய் சார் என்ன பைத்தியமா அப்படிங்கிற ரேஞ்சில இது விஜய் சாரோட வேலையா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒருத்தர் குடைச்சல் கொடுக்கறதா சொல்லப்படுது. அப்படி இருந்தாலுமே குடைச்சல் கொடுக்கறாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் வந்து திமுக காரனா தான் இருக்க முடியும். ஆனா என்ன பண்றது பாருங்க, மூவி சென்சார்ஷிப் அப்படிங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன். சோ அதுல எப்படி திமுக காரன் வர முடியும்? அது வந்து பாஜக காரங்க தான் இருக்கிறாங்க. ஏன்னா சிபிஐ, இடி இது எல்லாமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லும் போது அது பாஜகவோட கைக்கூலின்னு சொல்றீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த சென்சார் போர்டுமே பாஜகவோட கைக்கூலியா தானே இருக்க முடியும். அதுல எப்படி திமுக காரங்க வருவாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கமா இருக்கட்டுமே, இது ஒரு பக்கம் இருக்க. இப்போ சென்சார் போர்டை நம்ம வந்து கேள்வி கேட்கணுமா, நீங்க ஏன் ஜனநாயகன் படத்துக்கு வந்து சென்சார்ஷிப் கொடுக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இல்ல அப்படின்னா 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொன்ன KVN ப்ரொடக்ஷனை கேள்வி கேட்கணுமா, இல்லைன்னா ஜனநாயகன் பட ஆடியோ லான்ச்ல வந்து 9ஆம் தேதி படம் வந்துரும், ரசிகர்களுக்கு பொங்கல் ட்ரீட் அப்படின்னு சொன்ன நம்ம விஜயை பார்த்து கேள்வி கேட்கணுமா? ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதை அறிவிச்சது உடனே வந்துட்டு ஏன் ரத்து செய்யல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்தது. ஆனா இதை தடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய அரசு. ஆனா நம்ம மத்திய அரசை கேள்வி கேட்டோமா? கிடையாது. நம்ம யாரு கேள்வி கேட்டோம்? அறிவிச்ச திமுக அரசை பார்த்து தான் கேள்வி கேட்டோம். திமுக அரசு வந்து கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டை இப்போ 2026 தேர்தல் வரைக்குமே இழுத்துட்டு வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த லாஜிக் படி, அதாவது உங்க லாஜிக் படியே பார்த்தோம் அப்படின்னா இதை தடுத்த சென்சார் போர்டு கிட்ட நம்ம கேள்வி கேட்கணுமா, இல்லைன்னா வரப்போகுது அப்படின்னு சொன்ன விஜய் கிட்ட கேள்வி கேட்கணுமா?
இல்ல நாங்க கேட்க கூடாது அப்படின்னா நீங்களாச்சும் கேட்கலாம் இல்லையா? ஏன்னா மத்திய அரசு உங்களுக்கு வந்து இப்போ படத்தை வெளியிட விடாம தடுக்குது, அதுவும் கடைசி படம், அதுக்கு இப்படி ஒரு பிரச்சனை பண்ணுது அப்படின்னா நீங்கள் அது கேட்கணும் இல்லையா? என்ன அமித்ஷா சார் எங்களை பார்த்து பயமா, எதுக்காக இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி முன் வைக்கணும்ல, அதுவும் வைக்க மாட்டீங்க. ஆனா சவடேன்னு இருக்கிற சம்பந்தமே இல்லாத திமுகவை வந்து ஒரு குத்து குத்திட்டு அதை வச்சு ஒரு சிம்பத்தி அரசியல் வேற தேடிட்டு இருக்கீங்க. இது பத்தாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாவேக்காரங்களே வந்து அதை பத்தி எந்த ஒரு கேள்வியுமே கேட்கல. ஏன்னா இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது இப்ப நல்லாவே தெரிஞ்சு போச்சு. தெரியாதவங்களுக்கும் எல்லாருமே எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தற்கொலைங்களுக்கு எல்லாமே. அப்படி இருந்துமே தவெக சார்பில் இருந்து யாருமே மத்திய அரசை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட கேள்வி கேட்கல. இது தவெக தலைவர் விஜயா இருந்தாலும் சரி, பொதுச் செயலாளரா இருந்தாலும் சரி, அதே ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், சிடிஆர் இப்படி யாரா இருந்தாலுமே இதை பத்தி வாயே திறக்கல. இவ்வளவு ஏன் அந்த ஒரு ப்ரொடியூசர் கூட இதை பத்தி வாயை திறக்காம தான் இருக்கிறாரு. ஆனா இப்ப எதுக்கு இந்த பள்ளி வந்து சம்மந்தம் இல்லாம கத்துது அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ்காரங்க வந்து இவங்களுக்கு பதிலாக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்திருந்தோம், பிரவீன் சக்கரவர்த்தி வந்து தவெகவுக்கு ஆதரவாவே பேசிட்டு இருந்தாரு. இருந்தாலும் காங்கிரஸ் தலைமை வந்து நடவடிக்கை எடுக்கல. சரி, அவர் ஒரு முக்கிய நிர்வாகி இல்ல, அவர் ஒரு ஆளே இல்ல அப்படின்னு பார்த்தா கூட இப்போ வந்து குரல் கொடுத்திருக்கிறது ஒரு முக்கிய புள்ளி. அதாவது எம்பியே வந்துட்டு தவெகவுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்காரு. இப்போ வந்து தலைமை வந்து எதுவுமே கேட்கல. இந்த ஊர்ல எல்லாம் வந்துட்டு பூச்சி புடிச்சு பயங்காட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வேலையை காங்கிரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அவங்க வாழ்க்கையில அவங்க மண்ணள்ளி போடுறாங்க, அது வேற கதை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சென்சார்ஷிப் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இதுக்கு இவங்க வந்து தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு தான் போகணும். இதுதான் ஒரு வழக்கம், இதுதான் ஒரு முறைப்பாடு, இதெல்லாம் பின்பற்றுறது வந்து தவெகவுக்கு பழக்கத்திலே இல்லை. பட் இருந்தாலும் சினிமா நடைமுறை அப்படிங்கிறது ஒண்ணு தெரியும்ல, அதெல்லாம் விட்டுட்டு கோர்ட்டுக்காக எதுக்காக போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ வந்து மிகப்பெரிய கேள்வி. ஒருவேளை இது வந்து ப்ரொமோஷனுக்காகவோ இந்த சென்சார் போர்டு வந்து நாங்க வந்து சர்டிபிகேட் தர மாட்டேன் அப்படின்னு சொல்றதும், இந்த பக்கத்துல இவங்க வந்து திமுக தான் காரணம்னு சொல்றதும், இன்னொரு பக்கத்துல வந்து பாத்தீங்களா விஜய் இந்த பாஜக போட்டு என்ன பாடுபடுத்துது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நாங்க பாஜக பி டீம் இல்ல அப்படின்னு இந்த பக்கம் நிரூபிக்கிறதா இருக்கட்டும். சரி, பி டீம் இல்ல தானே, நீங்க பார்த்து பேசுங்க, ஏன் அமித்ஷா சார் எங்களை வந்து மிரட்டி பாக்குறீங்களா அப்படின்னு கேட்கலாம்ல, அதுவும் கேட்க மாட்டாங்க. சோ இப்படி ஓவராலா வச்சு பார்க்கும்போது இது ஒரு ப்ரொமோஷனா இருக்குமோ ஜனநாயகன் படத்துக்கு அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா கடைசி படம் வேற, நம்ம வந்து ஆடியோ லான்ச்ல போட்டு அவ்வளோ பெரிய பில்டப்லாம் கொடுத்துமே ட்ரெய்லர் வந்துட்டு ரொம்ப வியூஸ் கம்மியா போயிருக்கு. பராசக்திக்கு வந்து வியூஸ் வந்து அதிகமா போயிருக்கு. அது இல்லாம பராசக்தி வேற பத்தி தீ பரவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பில்டப் வேற கொடுத்துட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம போட்ட 500 கோடி நமக்கு வராம போயிருமோ, இல்ல அப்படின்னா நம்மளை விட பராசக்தி வந்து அதிகமான கலெக்ஷனை கல்லா கட்டிட்டு போயிருமோ, இப்படி எல்லாம் பண்ணோம் அப்படின்னா கடைசி படத்துல நமக்கு அவமானமா போயிருமே. இந்த அவமானம் வந்துச்சுன்னா இதை வச்சு நம்ம எப்படி அரசியல் பண்ண முடியும்? படத்திலேயே ஒண்ணு கிழிக்க முடியல, நீங்க அரசியலுக்கு வந்து என்ன கிழிக்க போறீங்கன்னு யாராவது கேட்டாங்கன்னா என்ன பண்றது? ஆல்ரெடி இப்படிதான் கேட்டு இருக்காங்க, அது ஒரு விஷயம். ஆனா இந்த கடைசி படத்தை வச்சு கேட்டாங்கன்னா என்ன பண்றது?
இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் போட்டு உருட்டி பரட்டி பாஜகவும் தவெகவும் சேர்ந்து செய்யக்கூடிய அந்த ஒரு ப்ரொமோஷன் தான் இந்த சென்சார் விஷயம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தவெகவுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஏன்னா கரூர் சம்பவத்திலே நம்ம பார்த்துருப்போம் அவங்க எவ்வளவு ப்ரொமோஷன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு. மயங்கி விழுந்து கீழே விழுந்து செத்தாலும் பரவாயில்ல, நான் பேசுறதை வந்து பேசி முடிக்கணும், 10 ரூபா பாட்டிலுக்கு வந்து நான் ப்ரொமோஷன் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ரேஞ்சில தான் விஜய் வந்து பேசிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம காசு கொடுத்து அவன் வந்து மயங்கி விழுந்துட்டு இருக்கான், அதெல்லாம் நாங்க காட்ட மாட்டோம். விஜய் வந்து பாட்டு பாடுறது அதை காட்டுவோம், விஜய் வந்து குளிச்சா காட்டுவோம், விஜய் வந்து தூங்கி எழுந்தா காட்டுவோம், வீட்டை விட்டு வெளியே வந்தா காட்டுவோம், அவர் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை அப்படின்னாலும் அவர் கேட்டையாவது நாங்க காட்டிக்கிட்டே இருப்போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தவெகவுக்கு நம்ம சொல்லி தர வேண்டியதில்லை. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு ப்ரொமோஷனா இருக்குமோ அப்படிங்கிறது தான் டவுட்டா இருக்கு. ஏன்னா பராசக்திக்குமே இன்னும் அந்த சென்சார் சர்டிபிகேட் அப்படிங்கிறது கையில வந்து கிடைக்கல. ஆனா அவங்க என்னமோ கம்முன்னு தான் இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஜனநாயகன் ஜனநாயகன் ஜனநாயகன்னு இதை பத்தின ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம எங்க கவனிக்கணும். இது ஒரு பக்கம் இருக்க, ஜனநாயகனுக்கு மத்திய அரசு நெருக்கடி தரலங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செம்புராஜ் சாரி நம்ம செல்லூர் ராஜு அவர்கள் சொல்ல, இன்னொரு பக்கம் தமிழிசை வந்து பாஜகவுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு இன்னொரு பக்கம் வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, இப்போ பாஜகவுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னா பாஜகவோட கைக்கூலியா இருக்கக்கூடிய சென்சார் போர்டுக்கு சம்பந்தமா, அப்போ கைக்கூலி தான் செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் கேட்கலங்க, காங்கிரஸ்காரங்க வந்து இப்ப கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த கேள்வி எல்லாமே நீங்க ஒரு பக்கமா பண்ணுங்க, வெளியே வந்து இந்த ப்ரொமோஷன் எல்லாமே நடந்துட்டு இருக்கட்டும், இருந்தாலும் நாங்க சீக்கிரட்டா ஒரு ரகசிய வீரபாகு டீலிங் போடுறேன். ஏன்னா இந்த ரெண்டு விஷயத்துல இருந்து ஒரு பக்கம் சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்காங்க. இத்தனை நாள் விட்டுட்டு ஏற்கனவே வந்து இந்த விசாரணை செப்டம்பர் மாசம் நடந்த சம்பவத்துக்கு சிபிஐ போய் இந்த 2-3 மாசமா விஜயை பத்தி கூப்பிடாம மத்த எல்லார்கிட்டையும் சுத்தி சுத்தி விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. எப்போ விஜயை கூப்பிடுவாங்க, எப்போ விஜயை கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எதிர்பார்க்க வச்சு ஜனநாயகன் படம் எப்போ ரிலீஸ் ஆகுமோ அப்பதான் விஜயை கூப்பிடுவோம்னு சொல்லிக்கிட்டு இந்த பக்கம் சிபிஐ வந்து கரெக்டா அந்த சமயத்துல விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா அமித்ஷா தமிழகத்துக்கு வந்துட்டு போக, விஜய் வந்து டெல்லிக்கு கூட்டிட்டு போக, இவங்க அவங்களுக்குள்ள வந்து ரகசிய டீலிங் எல்லாம் போடுவாங்களாமா. சோ இந்த பிரச்சனையில இருந்து வெளிவரதுக்காக அப்படி ஒரு டீலிங்குமே நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலுமே வெளி வந்திருக்கு. என்ன அப்படின்னா விஜய் வந்து இந்த எலெக்ஷன்லயே தனியாவே நிக்கலாமா, அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க வந்து தனியாவே பிரச்சாரம் பண்ணுங்க, நீங்க எத்தனை பேரை வேணா கொள்ளுங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா நீங்க பண்ற பிரச்சாரம் திமுகவுக்கு எதிரா இருக்கணும், பாஜகவை பத்தி நீங்க வாயே திறக்க கூடாது. இதுக்கு முன்னாடி பியூஷ் கோயல் வந்து எப்படி பாஜக காரங்க கிட்ட வந்து தவெகவை பத்தி வாயே திறக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டார் இல்லையா, அதே மாதிரி ஒரு கண்டிஷன், நீங்க வந்து பாஜகவை பத்தி வாய் திறக்க கூடாது, திமுகவை கழுவி கழுவி ஊத்துங்க. ஏற்கனவே அவங்க அதான் பண்ணிட்டு இருக்காங்க, திமுக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிறுபான்மையினர் வாக்குகளை தான் அவங்க வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. சோ அதே ஒரு விஷயத்த நீங்க பண்ணுங்க, நாங்க வந்து உங்களுக்கு சென்சார்ஷிப் சர்டிபிகேட் கொடுத்துடுறோம் அப்படிங்கிற தகவல் கிடைக்க வந்திருக்கு. இப்ப இந்த டீலிங்க்கு ஓகே சொல்றதை தவிர விஜய்க்கு வேற வழியுமே கிடையாது. ஆனா அது எப்ப சொல்ல போறாரு, 12ஆம் தேதி டெல்லிக்கு போகும்போது சொல்ல போறாரா, இல்ல அதுக்கு முன்னாடி இந்த சந்திப்புகள் நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தெரிஞ்சுப்போம். இணைந்திருங்க.